புதுச்சேரியில் இந்து முன்னணி நிர்வாகி தலையில் கல்லை போட்டு கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி எல்லைப்பிள்ளை சாவடி சித்தானந்தா நகரை சார்ந்தவர் துரை, வயது 47. இந்து முன்னணியில் நிர்வாகியாக உள்ளார். இவருக்கு ரேகா என்ற மனைவியும் 2 மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். கணக்கன் ஏரி அருகே தனக்கு சொந்தமான இடத்தில் செங்கல், மணல், ஜல்லி விற்பனை செய்து வருகிறார். இந்நிலையில் இன்று மாலை தனக்கு சொந்தமான இடத்தில் தலை நசுங்கிய நிலையில் இரத்த வெள்ளத்தில் துரை கிடந்துள்ளார். இதனைக் கண்டு அதிர்ச்சியடைந்த ஊழியர்கள் மேட்டுப்பாளையம் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் மோப்பநாய் உதவியுடன் கொலை நடந்த இடத்தில் சோதனை நடத்தினர். பள்ளி முடிந்து வந்த துரையின் மகள் மற்றும் மகன்கள் போலீசாரிடம் கதறி அழுதது அங்கிருந்தவர்களின் மனதை உலுக்கியது. போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் சொத்து தகராறில் கொலை நடந்துள்ளதா என்று தெரிய வந்துள்ளது. மேலும் பல்வேறு கோணங்களில் விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். பாகூர் அருகே பதட்டம். பெண் குளிப்பதை எட்டி பார்த்த வாலிபர் மீது கொலைவெறி தாக்குதல். சிகிச்சைக்கு பலனின்றி உயிரிழப்பு. கொலை வழக்காக மாற்றம். புதுச்சேரி மாநிலம் பாகூர் அடுத்த பனையடிக்குப்பம் பகுதியை சார்ந்தவர் ராஜகுரு, வயது 34. இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு எதிர் வீட்டை சார்ந்த ஒரு பெண் குளிப்பதை மாடியிலிருந்து எட்டி பார்த்ததாக கூறப்படுகிறது. இது பற்றி அந்த பெண்ணின் கணவர் ராஜகுருவிடம் கேட்டபோது இருவருக்கும் தகராறு ஏற்பட்டது. இந்நிலையில் ராஜகுரு கடந்த 2 தினங்களுக்கு முன்பு பனையடிக்குப்பத்தில் உள்ள மோகன்ராஜ் என்பவரின் மின்குட்டையில் கொட்டகையில் படுத்திருந்தார். அங்கு சென்ற பெண்ணின் தம்பி மற்றும் அவரது நண்பர்கள் 4 பேர் சேர்ந்து ராஜகுருவை தட்டி எழுப்பினர். அப்போது எனது அக்கா குளிப்பதை எட்டி பார்த்தாயா என்று கேட்டு ராஜகுருவை தினேஷ் பாபு மற்றும் அவரது நண்பர்கள் சராமரியாக பிளாஸ்டிக் சேர், இரும்பு தடி உள்ளிட்ட ஆயுதங்களால் தாக்கியுள்ளனர். இதில் தாக்குதலில் படுகாயம் அடைந்த ராஜகுருவை மீட்டு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக ராஜகுரு அண்ணன் கதிரவன் அளித்த புகாரின் அடிப்படையில் கரையம்புத்தூர் போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து ராஜகுருவை தாக்கிய தினேஷ் பாபு வயது 27, சர்மா வயது 24, முகிலன் வயது 20, சுமித் வயது 20, அச்சுதன் வயது 24 ஆகிய 5 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் ஜிப்மர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட ராஜகுரு இன்று காலை சிகிச்சைக்கு பலனின்றி உயிரிழந்தார். சம்பவம் குறித்து பாகூர் போலீசார் கொலை முயற்சி வழக்கை கொலை வழக்காக மாற்றி தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மேலும் வாலிபர் இறந்த சம்பவம் எதிரொலியாக அப்பகுதியில் பதட்டம் நிலவுவதால் அசம்பாவிதம் ஏதேனும் நடைபெறாமல் இருக்க பனையடி குப்பத்தில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இறந்த ராஜகுருவிற்கு கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு பவானி என்ற பெண்ணுடன் திருமணம் ஆனதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் முதல் முறையாக நடைபெற்ற பிரீமியர் லீக்கில் தமிழ்வேந்தன் வாரியர்ஸ் அணி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றது. அரியாங்குப்பம் பிரீமியர் லீக் 2025 சீசன் 1 பிரம்மாண்டமாக வீராம்பட்டினம் அபேஸ் கிரிக்கெட் மைதானத்தில் கடந்த 4ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை மொத்தமாக 10 நாட்கள் நடைபெற்றது. இத்தொடரில் Jagannath Soldiers, LK Strikers, Tamilvendhan Warriors, Tamil Spartans, DJ Avengers மற்றும் ஆனந்த் டைட்டன்ஸ் என 6 அணிகள் பங்கேற்றன. இறுதிப் போட்டியில் தமிழ் ஸ்பார்டன்ஸ் அணியை 59 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி தமிழ்வேந்தன் வாரியர்ஸ் அணி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டம் வென்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி கலந்து கொண்டார். முதல் பரிசு வென்ற தமிழ்வேந்தன் வாரியர்ஸ் அணிக்கு அதிமுக பெண்கள் மற்றும் இளைஞர் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் 1 லட்சம் ரூபாய் பரிசையும், இரண்டாம் பரிசு வென்ற தமிழ் ஸ்பார்டன்ஸ் அணிக்கு லாமூன் உரிமையாளர் சம்பத் 50,000 ரூபாய் பரிசையும், மூன்றாம் பரிசு வென்ற டிஜே அவெஞ்சர்ஸ் அணிக்கு புதுவை மாநில பாஜக மீனவர் அணித்தலைவர் கனகராஜ் என்கின்ற பழனி 30,000 பரிசையும் அளித்து வாழ்த்து தெரிவித்தனர். இத்தொடரில் சிறப்பாக விளையாடிய தமிழ் ஸ்பார்டன்ஸ் அணியின் ஜெயக்குமார் என்கின்ற நிமல் தொடர் நாயகன் விருதினை JSM marketing உரிமையாளர் சக்திவேல் வழங்கி பாராட்டினார். சிறந்த பேட்ஸ்மேன் விருதை தமிழ்வேந்தன் வாரியர்ஸ் அணியின் விவேக், சிறந்த பந்து வீச்சாளர் விருதை தமிழ் ஸ்பார்டன்ஸ் அணியின் ஐயப்பன், இறுதிப் போட்டியில் ஆட்ட நாயகன் விருதை தமிழ்வேந்தன் வாரியர்ஸ் அணியின் கலைமூர்த்தி வென்றனர். இவர்களுக்கு கோப்பை பரிசளித்து வாழ்த்து கூறிய அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி முதல் பரிசு வென்ற தமிழ்வேந்தர் வாரியர்ஸ் அணிக்கு கோப்பை வழங்கி அனைத்து வீரர்களுக்கும் வாழ்த்து கூறி ஊக்கப்படுத்தினார். இத்தொடரின் அனைத்து ஏற்பாடுகளையும் காவல் ஆய்வாளர் ரமேஷ், ஆனந்த பூபதி மற்றும் சபரிராஜ் ஆகியோர் செய்திருந்தனர். புதுச்சேரி திருக்காஞ்சி கோவிலை சுற்றி வரும் கருப்பு பெண் நாயை பைரவி என பெயரிட்டு பொதுமக்கள் வணங்கி வரும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி திருக்காஞ்சி சங்கராபரணி ஆற்றங்கரையோரம் காசி விஸ்வநாதர் கோவில் உள்ளது. காசிக்கு நிகரான கோவிலாக கருதப்படும் இக்கோவிலுக்கு பல்வேறு மாநிலங்களிலிருந்து பக்தர்கள் வந்து செல்கின்றனர்.
அதேபோல புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளும் இக்கோவிலுக்கு வருகின்றனர். இந்நிலையில் இக்கோவிலில் கடந்த அஷ்டமி நாள் முதல் ஒரு கருப்பு நிற பெண்ணாய் உள்மற்றும் வெளிப்பிரகாரத்தில் வலம் வருகிறது. தினமும் குறைந்தபட்சம் 300 முறையாவது கோவிலை இது வலம் வருகிறது. அவ்வப்போது சிறிது நேரம் ஓய்வெடுத்து மீண்டும் வலம் வருகிறது. இந்த நாய் பற்றி தகவல் பரவியதால் அதை பார்க்க சுற்றுப்புற கிராமங்களில் இருந்து மக்கள் வருகின்றனர். இதில் சிலர் அந்த நாய்க்கு உணவு அளிக்கின்றனர். நாய் வடிவில் சித்தர்தான் கோவிலை வலம் வருவதாக பக்தர்கள் நம்பி அதற்கு பைரவி என்று பெயரிட்டு அழைத்து வணங்கவும் தொடங்கிவிட்டனர். அங்கீகாரம் இல்லாத கட்டிடங்களை இணையம் வழியாக விண்ணப்பம் பெற்று வரைமுறைப்படுத்தப்படும் திட்டத்தை முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். புதுச்சேரியில் அங்கீகாரம் இன்றி கட்டப்பட்ட வீடுகளில் எண்ணிக்கை பெருகி வந்த சூழ்நிலையில் வீட்டு உரிமையாளர்கள் பல்வேறு சிக்கல்களை சந்தித்து வந்தனர். குறிப்பாக வீடுகள் மீது வங்கிகளில் அவசரத்திற்கு கடன் வாங்க முடியாமல் திண்டாடி வந்தனர். இந்நிலையில் புதுச்சேரி அரசு அங்கீகாரம் இல்லாத வீடுகளை ஒருமுறை திட்டத்தின் கீழ் வரன்முறைப்படுத்த முடிவு செய்து அண்மையில் அரசாணை வெளியிட்டுள்ளது. அடுத்த கட்டமாக இணையம் வழியாக விண்ணப்பம் பெற்று அங்கீகாரம் இல்லாத கட்டிடங்களை வரைமுறைப்படுத்தும் திட்டத்தை முதல்வர் ரங்கசாமி சட்டசபையில் துவக்கி வைத்தார். இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு அங்கீகாரம் இல்லாத கட்டிடங்களை பொதுமக்கள் வரைமுறைப்படுத்திக் கொள்ளலாம் என்றும் இந்த நிகழ்ச்சியில் தெரிவிக்கப்பட்டது. சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி உட்பட துறை அதிகாரிகள் இதில் கலந்து கொண்டனர். வரைமுறைப்படுத்தும் திட்டத்தால் மக்கள் சிரமம் போகும் என்று முதல்வர் ரங்கசாமி தெரிவித்தார். புதுச்சேரி சட்டசபையில் அங்கீகாரம் இல்லாத கட்டிடங்களை வரைமுறைப்படுத்தும் திட்டத்தை துவக்கி வைத்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, அனுமதி இல்லாத கட்டிடங்கள் மற்றும் கட்டிட அனுமதிக்கு புறம்பாக கட்டப்பட்ட 1.50 லட்சம் கட்டிடங்கள் உள்ளன. இதனை ஒழுங்குபடுத்த வேண்டுமென்ற கோரிக்கை மக்களிடையே பல ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இதனை ஒழுங்குபடுத்த வேண்டுமென்ற எண்ணத்தில் அரசு ஒருமுறை ஒழுங்குமுறை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்காக தனி மென்பொருள் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பித்து மக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். கட்டணம் விண்ணப்பித்த அவர்களுக்கு கட்டிடங்களை ஒழுங்குமுறைப்படுத்திக் கொள்ள அனுமதி வழங்கப்படும். அதன் மூலமாக அவர்கள் வங்கிகளில் கடன் பெறலாம். எந்த பிரச்சனையும் இருக்காது. இது பல ஆண்டுகளாக உள்ள கோரிக்கையாகும். இதன் மூலமாக மக்களுக்கான சிரமம் குறைவதுடன் அரசிற்கு வருவாய் அதிகரிக்கும். இதனை ஒழுங்குமுறைப்படுத்துவதுதான் முக்கிய பணியாக இருந்தது. அப்பணி பல ஆண்டுகளாக முயற்சி செய்து தற்போது நிறைவடைந்துள்ளது என்றார்.
புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்பினர் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மனு அளித்து வலியுறுத்தினர். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கேட்டு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்பினர் கடந்த மாதம் புதுடெல்லியில் போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் மத்திய உள்துறை அமைச்சர் மற்றும் மத்திய அமைச்சர்கள் அலுவலகங்களில் கடிதம் அளித்தனர். நீங்கள் அளித்த கடிதம் வந்தது என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேருவிற்கு பதில் கடிதம் அனுப்பியுள்ளார். இந்நிலையில் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் சட்டப்பேரவையில் முதலமைச்சரை சந்தித்து மாநில அந்தஸ்து தொடர்பாக மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து முதல்வரிடம் பேசிய அவர்கள், தற்போது நாடாளுமன்ற கூட்டத்துடன் நடைபெற்று வரும் நிலையில் யூனியன் பிரதேசமான ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து கோரிக்கை எழுந்துள்ளது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு புதுச்சேரிக்கும் மாநில அந்தஸ்து வழங்க மத்திய அரசிற்கு அழுத்தம் தர வேண்டும் என்றும், இது தொடர்பாக விவாதிக்க உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மனுவை பெற்றுக்கொண்ட முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். திண்டிவனம் இந்திரா காந்தி பேருந்து நிலையத்தில் வணிக வளாகம் கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நகராட்சி அலுவலகத்தை சிறு வியாபாரிகள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டிவனத்தில் இந்திரா காந்தி பேருந்து நிலையம் செயல்பட்டு வரும் நிலையில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை அருகே புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக இந்திரா காந்தி பேருந்து நிலையத்தில் பேருந்து சேவை நிறுத்தப்பட்டு வணிக வளாகம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. எந்த ஒரு முன் அறிவிப்புமின்றி பேருந்து சேவை நிறுத்தப்பட்டதால் ஆத்திரமடைந்த அங்குள்ள சிறு வியாபாரிகள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதாக கூறி திண்டிவனம் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவலறிந்த நகராட்சி அதிகாரிகள் வியாபாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. மீன்பிடி தடைக்காலத்தில் பதிவு பெற்ற மீன்பிடி விசை படகுகளுக்கு பழுது நீக்குவதற்கு உதவியாக ரூபாய் 33 லட்சம் மானியத்தை விசைப்படகு உரிமையாளர்கள் சங்கத்தினிடம் முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். புதுவை அரசு மீன்வள மற்றும் மீன்வள நலத்துறை சார்பில் ஆண்டுதோறும் மீன்பிடி தடைக்காலத்தில் பதிவு பெற்ற மீன்பிடி விசை படகுகளுக்கு பழுது நீக்குவதற்கு உதவியாக இந்த நிதி உதவியை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். மரம், இரும்பு, பைப்பரால் ஆன விசை படகுகளுக்கு ரூபாய் 30,000-உம் சிறிய விசை படகுகளுக்கு ரூபாய் 20,000 வீதம் கடந்த 2023-24 நிதியாண்டிலிருந்து வழங்கப்பட்டு வருகிறது.
இந்த திட்டத்தின் கீழ் 2025-26 ஆண்டிற்கான மீன்பிடி தடைக்காலத்திற்கு புதுச்சேரி பகுதிகளை சார்ந்த பதிவு பெற்ற விசை படகுகளுக்கு 30,000 வீதம் 82 படகுகளுக்கு ரூபாய் 24,60,000 மற்றும் 42 சிறிய வகை விசை படகுகளுக்கு ரூபாய் 20,000 வீதம் ரூபாய் 8,40,000 ஆக மொத்தம் ரூபாய் 33 லட்சம் பதிவு பெற்ற விசைப்படகு உரிமையாளர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்துவதற்கு அரசின் செலவின ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. இதற்கான ஆணையை புதுச்சேரியை சார்ந்த விசைப்படகு உரிமையாளர்கள் சங்கத்தினரிடம் முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். அப்போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், மீன்வளத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மீன்வளத்துறை செயலர் மணிகண்டன், இயக்குநர் முகமது இஸ்மாயில் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூலகுளம் பகுதியில் உள்ள தொழிலதிபரும் சமூக சேவகருமான KRR Angudas பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூலகுளம் பகுதியில் தொழிலதிபரும் சமூக சேவகருமான KRR Angudas பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. உழவர்கரை தொகுதியில் பல்வேறு சமூக சேவைகளில் ஈடுபட்டு வரும் அங்குதாஸ் பிறந்தநாள் விழாவை தனது இல்லத்தில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினார். முன்னதாக பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்று ஆசி பெற்றார். தொடர்ந்து தனது இல்லத்தில் பிறந்தநாள் விழாவை கொண்டாடிய அங்குதாஸை பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தம், தொழிலதிபர் ரவிக்குமார், ராமு, சம்பத், வெற்றி செல்வம் உட்பட முக்கிய பிரமுகர்கள் திரளானோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவைகளும் மற்றும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தொழிலதிபர் அங்குதாசின் தலைமையில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். பராமரிப்பு காரணமாக புதுவையிலிருந்து விழுப்புரம், விழுப்புரத்திலிருந்து புதுவைக்கு பயணிகள் ரயில் சேவை 7 நாட்கள் ரத்து செய்யப்படுகிறது. தெற்கு ரயில்வே திருச்சி மண்டல மக்கள் தொடர்பு அதிகாரி வினோத் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பராமரிப்பு காரணமாக புதுவையிலிருந்து விழுப்புரம், விழுப்புரத்திலிருந்து புதுவைக்கு பயணிகள் ரயில் சேவை 7 நாட்கள் ரத்து செய்யப்படுகிறது. வருகின்ற 24ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரையிலும் 31ஆம் தேதியும் இந்த ரயில் சேவை ரத்தாகிறது. விழுப்புரத்திலிருந்து இந்த ரயில் காலை 5:25 மணிக்கு புறப்படும். அதேபோன்று புதுவையிலிருந்து இந்த ரயில் காலை 8:05 மணிக்கு புறப்படும். இந்த ரயில் சேவை முற்றிலும் ரத்து செய்யப்படுகிறது. மேலும் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து காலை 6:35க்கு புறப்பட்டு புதுவைக்கு வரும் பயணிகள் ரயில் இம்மாதம் 27ஆம் தேதி வரும் வழியில் 10 நிமிடங்கள் தேவையான இடத்தில் நிறுத்தி வைக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேல் பிறந்தநாள் விழா புதுவை மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்து தொண்டர்கள் ஆரவாரம். புதுவை மாநில துணை சபாநாயகரும் நெட்டப்பாக்கம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜவேலு அவர்களின் 64வது பிறந்தநாள் விழாவானது என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களால் சிறப்பான முறையில் புதுவை மாநிலம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அருள்மிகு மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்து பிரார்த்தனை செய்யப்பட்டது. இதில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்த துணை சபாநாயகருக்கு ஆலய நிர்வாகம் சார்பில் மாலை அணிவித்து பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தொண்டர்கள் சார்பில் ஆள் உயர மாலை அணிவித்து கோவில் வளாகத்தில் பிரம்மாண்டமான முறையில் கேக் வெட்டி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் நாராயணசுவாமி, ராமகிருஷ்ணன், வீரப்பன், செல்வ கணபதி, என்ஆர் காங்கிரஸ் மாநில மகளிரணி தலைவி ரேவதி பர்குணம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நெட்டப்பாக்கம் தொகுதியை சார்ந்த முருகன், விஜய், சேது, ராஜாங்கம் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். ஊசுட்டேரி முதல் பொறையூர் வரை ரூபாய் 6 லட்சம் மதிப்பில் அமைக்கப்பட்ட புதிய மின் கம்பங்கள், மின்விளக்குகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் மக்கள் பயன்பாட்டிற்காக அர்ப்பணித்தார். புதுச்சேரி அரசு மின்துறை மூலமாக ஊசுடு தொகுதிக்குட்பட்ட ஊசுடு முதல் பொறையூர் வரை ரூபாய் 6 லட்சம் மதிப்பில் 14 புதிய மின்கம்பங்கள் மற்றும் புதிய மின்விளக்குகள் அமைக்கப்பட்டு அதன் துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் கலந்து கொண்டு புதிதாக அமைக்கப்பட்ட மின்கம்பம் மற்றும் மின்விளக்குகளை மக்களின் பயன்பாட்டிற்காக அர்ப்பணித்தார். இந்த நிகழ்ச்சியில் துறை அதிகாரிகள், தொகுதியின் பாஜக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சிவக்கொழுந்து பிறந்தநாளை முன்னிட்டு பாஜக பிரமுகரும் மகிழா துணைத் தலைவருமான துர்காதாஸ் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தார். என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் முன்னாள் சபாநாயகருமான சிவக்கொழுந்து பிறந்தநாளை முன்னிட்டு லாஸ்பேட்டையில் இன்று கொண்டாடினார். பிறந்தநாளை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். பின்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அசைவ விருந்து வழங்கி சிறப்பித்தார். விழாவில் முதல்வர், அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பாஜக பிரமுகரும் மகிளா மோர்ச்சா துணைத் தலைவருமான துர்காதாஸ் மற்றும் தனலட்சுமி ஆகியோர் நேரில் சென்று சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கவிஞரேரு வாணிதாசன் பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். கவிஞரேரு வாணிதாசன் பிறந்தநாள் புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அமைச்சர் ஜான்குமார், அரசு கொறடா AKD Arumugam, சட்டமன்ற உறுப்பினர்கள் சரவணகுமார், திரு பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி, லட்சுமிகாந்தன் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.